வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தயாரிப்பாளர்களின் கனவு நாயகன் நடிகர் திலகம். தாம் நஷ்டமடைந்தாலும் பரவாயில்லை, நடிகர் திலகத்தை வைத்து படம் எடுப்பதை பெருமையாக நினைக்கிறேன் என்று முதல் படத்திலேயே பெருமாள் முதலியார் பிடிவாதமாக அவரை கதாநாயகனாக போட்டு படம் எடுத்ததை விட நடிகர் திலகத்துக்கு வேறு பெருமை ஏதும் தேவையில்லை. பல தயாரிப்பாளர்கள் நடிகர் திலகத்தை வைத்து படம் எடுத்தாலே போதும் என்று பெருமையாக சொல்லிக் கொண்டது தமிழ் திரையுலகில் இவருக்கு மட்டுமே கிடைத்த பெரும் பேறு. அவ்வாறு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை என்று வந்த தயாரிப்பாளர்கள் யாருமே நஷ்டத்தை சந்தித்தில்லை என்பதும் வரலாற்று உண்மை. சாதாரணமாக தயாரிப்பு நிறுவனமாக அறிமுகமாகி பின்னாளில் பெரிய பேனராக வளர்ந்து நின்ற பல நிறுவனங்களின் முதல் படத்தில் நடிகர் திலகம் நடித்துக் கொடுத்து அவர்களை தூக்கிவிட்டிருக்கிறார். இதற்கு உதாரணங்களாக பலவற்றை சொல்லலாம். அண்ணாவின் ஆசை படத்தின் மூலம் தயாரிப்பாளராக அறிமுகமான பாலாஜி தன்னுடைய சுஜாதா சினியார்ட்ஸ் நிறுவனம் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார். தங்கை படத்தின் மூலம் அந்த நிறுவனம் ஈட்டிய புகழும் பொருளாதார ஸ்திரத்தன்மை தொடர்ந்து பல படங்களை தயாரித்து மிகப்பெரிய பேனராக வளர்ந்தது நடிகர் திலகத்தால் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் ஸ்ரீதருக்கு ஏற்பட்ட அதே போன்ற, ஆனால் அதைவிட சற்று கடினமான நெருக்கடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தயாரிப்பாளரும் நடிகருமான பாலாஜிக்கு ஏற்பட்டது. தனது சுஜாதா சினியார்ட்ஸின் முதல் தயாரிப்பாளர் ஜெமினி சாவித்ரி கே ஆர் விஜயா நடித்த அண்ணாவின் ஆசை படம் தோல்வியுற்றதை தொடர்ந்து பெரும் நஷ்டத்தை சந்தித்திருந்தார் பாலாஜி. பைனான்சியர்களின் கெடுபிடிகளை சந்திக்க முடியாமல் தவிக்க அந்த நேரம் ஜெமினி ஒரு யோசனை சொன்னார். இந்த நெருக்கடியில் இருந்து நீ விடுபடணும் என்றால் ஒன்று அவரிடம் போ அல்லது இவனிடம் போ, உன்னுடைய சுபாவத்துக்கு அவரை விட இவன் தான் சரி வருவான், இங்கேயே போ என்றாராம். அதன்படி பிற்பகல் மூன்று மணிக்கு நடிகர் திலகத்தை சந்திக்க ஸ்டுடியோவுக்கு போனார் பாலாஜி. அப்போது நடிகர் திலகம் செல்வம் பட ஷூட்டிங்கில் இருந்தார். வழக்கமாக பாலாஜியை கிண்டலாக வரவேற்கும் சிவாஜி அன்று அவரது முகவாட்டத்தை கண்டு என்ன ஒரு மாதிரியாக இருக்கே என்று கேட்க பாலாஜி தனது நெருக்கடி நிலையை சொன்னார். அதை கேட்டதும் இப்ப நான் என்ன செய்யணும் என்று சிவாஜி கேட்க, என்னுடைய சுஜாதா சினியார்ட்ஸ் படத்தில் நீங்கள் நடிப்பதாக நாளை காலை பேப்பர்களில் ஒரு விளம்பரம் கொடுக்க உங்கள் அனுமதி வேண்டும் என்று சொல்ல, சரி அப்படியே செய் என்றவர் கதைக்கு என்ன பண்ண போற என்று கேட்க, ஒரு படத்தை ரீமேக் பண்ண பார்த்து வச்சிருக்கேன், இன்னும் ரைட்ஸ் வாங்கலை, திருலோக் சந்தரை டைரக்டராக போடலாம் என்று சொன்னதும் அவர் டைரக்ஷன்ல இதுவரையில் நானும் நடிக்கலே, உன் படம் ஆரம்பமாக இருக்கட்டுமே என்றார் சிவாஜி. விளம்பரத்தில் போட ஸ்டில் வேண்டாமா என்று கேட்ட சிவாஜி அங்கிருந்த வி கே ஆரின் புரொடக்ஷன் மேனேஜரை அழைத்து, செல்வம் படத்துக்காக எடுக்கப்பட்ட தன்னுடைய போட்டோவையும் கே ஆர் விஜயாவின் ஸ்டில்லையும் கொடுத்து, இதுகளை வச்சு விளம்பரம் ரெடி பண்ணி இன்னைக்கே பிரஸுக்கு கொடுத்துடு, ஏதாவது மாற்றம்னா அப்புறம் பண்ணிக்கலாம் என்று கூற மகிழ்ச்சியுடன் திரும்பினார் பாலாஜி. மறுநாள் காலை தினத்தந்தியில் கால் பக்க விளம்பரமாக நடிகர் திலகம் கே ஆர் விஜயா ஸ்டில்லுடன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கும் சுஜாதா சினியார் தங்கை, டைரக்ஷன் ஜே சி திருலோகச்சந்தர் என்ற விளம்பரம் வந்தது. பாலாஜி எதிர்பார்த்தது போலவே பைனான்சியர்களின் கெடுபிடியும் விரட்டலும் வெகுவாக குறைந்தது. இந்த விவரங்கள் அனைத்தும் திரு பாலாஜி ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் சொன்னவை. அதேபோல பனித்திரை, தேன்மலை, நினைவில் நின்றவள் என்று படங்களை எடுத்து வந்த முக்தா பிலிம்ஸ் நிறுவனம் உலகெங்கும் புகழ்பெற்று நிலைக்க வைத்தது நடிகர் திலகத்தின் நிறைகுடம், தவப்புதல்வன், அன்பை தேடி, அந்தமான் காதலி, இமஜம், கீழ்வானம் சிவக்கும் உள்ளிட்ட படங்களே. சிவாஜியை வைத்து பதினோரு படங்களை தயாரித்த தயாரிப்பாளராக முக்தா இருக்கிறார். சிவாஜியின் கால்ஷீட் கேட்டவுடன் இரண்டு பேருக்கு கிடைக்கும். ஒருவர் பாலாஜி, மற்றவர் முக்தா. இப்படி முக்தா சீனிவாசனும் சிவாஜியால் வளர்ந்தார் என்பது உண்மை. வி கே ராமசாமி கே சோமுவுடன் இணைந்து லட்சுமி பிக்சர்ஸ் பேனரில் படங்களை தயாரித்து வந்த ஏ பி நாகராஜன் பெரிய தயாரிப்பாளராக மாறியது நவராத்திரி படத்துக்கு பின்புதான். சிவாஜி தனது நூறாவது படத்தையே இயக்கும் வாய்ப்பை நாகராஜனுக்கு தந்தார். நவராத்திரிக்கு முன் நாகராஜனின் பொருளாதார நிலைமை பூஜ்ஜியமாக இருந்தது. இது அவரே சொன்னதுதான். கருப்பு வெள்ளை படங்கள் வந்த காலகட்டத்தில் சரஸ்வதி சபதம், திருவிளையாடல், கந்தன் கருணை, தில்லானா மோகனாம்பாள் என்று கலர் படங்கள் தந்த முதலாளியாக அவரை மாற்ற வைத்தது சிவாஜி படங்களே. அதேபோல ஏவிஎம் உடன் பணியாற்றி வந்த ஏ சி திருலோகச்சந்தர் அவர்கள் சினி பாரத் என்ற பெயரில் தனியாக தயாரிப்பு நிறுவனம் தொடங்கிய போது அவரையும் தயாரிப்பாளராக உருவெடுக்க வைத்த பெருமை சிவாஜிக்கு உண்டு. அப்படி உருவானதுதானே காலத்தால் மறக்க முடியாத பாபு திரைப்படம். இன்னும் இது போன்ற ஏராளமான தயாரிப்பு நிறுவனங்கள் தங்களுடைய முதல் படத்திலேயே நடிகர் திலகத்தை நடிக்க வைத்து பெருமை பெற்றதோடு நீடித்த புகழையும் அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரை நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ் திரையுலகில் சக்கரவர்த்தியாக விளங்கி வந்த நடிகர் திலகத்தால் ஒரு தயாரிப்பாளரும் நஷ்டமடைந்ததில்லை என்பது உண்மை.